என் தங்கமே இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன் வாழ்ந்து முடிக்கப் போகும் நிலையில் இருக்கக்கூடிய பெண் ஒருத்தி உன்னுடைய வாழ்க்கை அதாவது வாழப்போகின்ற உன்னுடைய வாழ்க்கையை கருவறுக்க காத்திருக்கிறாள் இவள் யார் என்றும் எதனால் இவள் இப்படி செய்ய நினைக்கிறாள் என்றும் நான் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிட வேண்டும் நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வரும் அல்லவா உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை தொடரும் அல்லவா உன்னைச் சுற்றி இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியானதாக முன்னின்று பெற்று கொள்ள வேண்டும் கருப்பன் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் என் பிள்ளையை வாழ்ந்து முடித்தவள் வாழப்போகின்ற உன் வாழ்க்கையை கருவறுக்க நினைக்கிறாள் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நாம் கவனிக்கத்தானே வேண்டும் கருப்பன் நான் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்திடத்தான் வேண்டும் கருப்பன் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் உன்னை சுற்றி வந்து எவ்வளவு தீய விஷயங்களை இந்த மனிதர்கள் உனக்கு நடத்த நினைத்தாலும் அவர்களிடமிருந்து உனக்கான நம்பிக்கையை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்த நினைக்கிறார்கள் எப்படிப்பட்ட எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நான் உனக்கு வெளிப்படையாகச் சொல்லும் பொழுதும் இப்படியும் கூட மனிதர்கள் இருப்பார்களா என்று நீ எண்ணுவாய் இப்படியும் கூட மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து கொள்வார்களா என்று நினைத்து நீ கதறுவாய் என் பிள்ளையே இருக்கிறார்கள் இதைவிடவும் மோசமாகவும் இன்னமும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள் அது எப்பொழுது அவர்களின் உண்மையான குணம் வெளிப்படும் தெரியுமா எந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கிறதோ எந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆச்சரியங்கள் நடக்கிறதோ எந்த நேரம் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகிறதோ நீ விரும்பியது போல உன்னுடைய வாழ்க்கை பல மாற்றங்களை தருகிறதோ எப்பொழுது நீ நல்ல நிலைக்கு உன் வாழ்க்கையை அழைத்து வருகிறாயோ அப்பொழுது இவர்களினுடைய உண்மையான எண்ணங்களும் இவர்களினுடைய உண்மையான சிந்தனைகளும் என்னவென்று உனக்கு வெளிப்படும் எந்த நேரமும் எதையுமே யோசிக்காமல் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் விட்டு கொடுத்தது எல்லாம் போதும் இனி யாருக்காகவும் எதையுமே நீ விட்டு கொடுக்க வேண்டாம் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து விட வேண்டாம் உனக்கானவை எல்லாமுமே உன்னை தேடி வரும் நேரம் நீ எல்லா நேரத்திலும் சரியான விஷயங்களை நீ நல்ல மனநிலையோடு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே நான் உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்களை நீ சரிவர புரிந்து கொள்ள போது நிச்சயமாக உனக்கான ஆச்சரியங்களும் அதிசயங்களும் எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காது இந்த கருப்பனின் அன்போடும் அருளாசிகளோடும் உனக்கு விரும்பிய நிலையை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என்னவென்று நான் சொல்லி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாது கருப்பன் உன்னை தேடி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான எல்லாவற்றையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தெளிவுபடுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இந்த நேரம் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த கூடாது இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ உனதாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் இந்த தருணத்தை நீ சர்வ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கென்று வேண்டும் என்று இந்த வாழ் நான் ஒன்றன் பின் ஒன்றாக அடையாளப்படுத்துவேன் அவர்கள் பாவம் இவர்கள் பாவம் என்ற கதைக்கெல்லாம் இங்கு இடமில்லை உன்னை பாவம் என்று யாரும் நினைக்கவில்லை அல்லவா நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் யோசிக்கவில்லை அல்லவா அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களுக்காக நீ இறக்கப்படுவதில் எந்த பலனும் இல்லை ஒரு சில மனிதர்கள் எல்லாம் ஒருவருக்கு காயங்களை தொடர்ச்சியாக கொடுப்பார்கள் மீண்டும் ஒரு முறை இவர்களோடு நல்லபடியாக பேசிவிட்டார்களே ஆனால் இவர்களைப் போல நல்லதை செய்பவர்கள் யாரும் இல்லை என்பது போல நடந்து கொள்வார்கள் அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் மீண்டும் இவர்களோடு மல்லுக்கு நிற்பார்கள் இப்படி மாறி மாறி பிரச்சனைகளை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள் அதற்கு காரணம் என்ன தெரியுமா அவர்களினுடைய மனது தெளிவாக இல்லை உன்னை பற்றிய எண்ணங்கள் அவர்களினுடைய மனதிற்குள் நிறைவாக இல்லை உன்னை வாழ்க்கையில் தேடி தேடி வந்து உனக்கு துன்பங்களை கொடுத்து விடவே வேண்டும் என்ற கங்கணத்தோடு அவர்கள் சுற்றித் திரிகின்றார்கள் இதற்கு ஒரு காரணம் உண்டு கருப்பன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ இப்படியே என்னை தள்ளிவிட்டு விடாதே நான் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு சொல்லித்தரக்கூடிய அத்தனையிலும் நீ விரும்பிய சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் நீ ஆசைப்படுகின்ற வெற்றியும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் அல்லவா எதையுமே யோசித்து யோசித்து என் பிள்ளை கலங்காதி இவர்களை எல்லாம் இனிமேல் உன்னால் மாற்ற முடியாது வாழ்ந்து முடிக்கும் வரையிலும் திருந்தாதவர்களா இனிமேல் திருந்த போகிறார்கள் அதனால் இவர்களை திருத்த வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இரு இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் வேரறுத்து உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையும் எப்பொழுதும் நிறைவாக எடுத்து சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதி எல்லா நிலைகளையும் கடந்து நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் புரிந்து நீ நல்லபடியாகவும் நம்பிக்கையோடும் வாழத்தான் வேண்டும் கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்காதே இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்தி நிற்காதே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நிறைவான வெற்றியை கொடுக்க வேண்டும் அதே நேரம் இவர்கள் யார் என்பதும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை நீ கஷ்டப்பட்டு முட்டி மோதி வாழ நினைக்கும் நேரத்தில் கூட இவர்கள் உனக்கு துன்பங்களை மட்டுமே நிறைவாக எடுத்துச் சொல்கிறார்கள் என்றால் கஷ்டங்களையும் காயங்களை மட்டுமே உனக்கு உறுதியாக கொடுக்கிறார்கள் என்றால் இவர்களை எல்லாம் அவ்வளவு சுலபமாக நாம் தள்ளிவிட்டு விட முடியாது இவர்கள் இருந்து உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறார்களோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் உடன் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியான மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கும் அல்லவா உன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களிலும் உனக்கான வெற்றியை நம்பிக்கையோடு கொடுக்கும் அல்லவா கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதற்கானது உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்க்க நினைக்கும் இந்த பெண்ணை விட்டுவிடக் கூடாது என்பதற்கானது இவர்களை எல்லாம் நம்பி நம்பி நீ ஏமாந்தது போதும் இவர்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ கலங்கியது போதும் இனி உனக்காக நான் என்ன சொல்ல நினைத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் உன்னை தேடி நான் எப்பொழுதும் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை சற்று புரிதலோடு நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் உனக்கு எதை நடத்த நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கு நீ பெறக்கூடிய வெற்றியை உன் கண்களுக்குள் நீ கண்டுவிட வேண்டும் காரணமில்லாமல் இந்த கருப்பன் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லட்டும் உன்னை ஆட்டி படைத்த இந்த தீமைகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகட்டும் உனக்காக இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற மனிதர்களை மட்டும் நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதே இவர்களை எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நீ தவிர்த்து விடாதே கருப்பனிருந்து உனக்கு ஏற்படுத்தக்கூடிய அத்தனை மாற்றங்களும் நம்பிக்கையோடு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் இதுவரையிலும் என் பிள்ளை பட்ட துன்பங்களும் வேதனைகளும் நிச்சயமாக உனக்குரிய சந்தோஷத்தை என்னவென்று உனக்கு உணர்த்தும் இதனால் வரையிலும் என் பிள்ளை நீ தொலைத்ததை எல்லாம் நினைத்து கலங்கினாய் அல்லவா ஆனால் வாழ்ந்து முடிக்கப் போகின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் செய்த துரோகங்கள் ஒவ்வொன்றும் இந்த கருப்பனால் மறக்க முடியாதவை இவர்கள் உன்னை உன் துணையோடு வாழ விடாமல் செய்வதற்கு செய்த சூழ்ச்சிகள் நீ சந்தோஷமாக சிரித்துவிடக்கூடாது என்பதற்காக இவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் என்று ஒவ்வொன்றையும் நான் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு எல்லா விஷயங்களுக்கும் ஒரு புரிதல் உண்டு இவர்களை நீ நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த காலங்களும் உண்டல்லவா அப்படியானால் இப்பொழுது இவர்களைப் பற்றி நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் இவர்களை பற்றி நீ நம்பிக்கையோடு புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களும் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே கருப்பன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விட வேண்டாம் நான் இருந்து உனக்கு சொல்லும் எல்லா சொல்லும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை நிறைவாக உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த கலக்கமும் வேண்டாம் அத்தனையையும் தாண்டி நீ சரியாக உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ துணிந்து விட வேண்டும் அத்தனையையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் இனி நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை நான் சொல்ல சொல்லத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டுமா என்ன உன் வீட்டில் இருக்கின்ற வயதான ஒரு பெண் அது உன்னுடைய துணையின் தாயாகவோ அல்லது அவர்களின் உடன் பிறந்தவர்களாகவோ இருக்கலாம் என் குழந்தையை இவர்கள் உன்னை என்னவோ அந்த வீட்டிற்கு வந்த வேலைக்காரர்கள் போல நடத்துகிறார்கள் எல்லா வேலைகளையும் உன்னையே செய்ய சொல்லி உன்னை காயப்படுத்துகிறார்கள் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுக்கிறார்கள் கருப்ப நிற்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை தவித்து நிற்கும் இந்த நேரம் இனிமேலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது இத்தனை நாளும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ மனமுடைந்து கதறிவிடாதே நான் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் நான் சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கையில் உனக்கான நிறைவான திருப்பங்கள் ஒவ்வொன்றும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய் இந்த நேரம் நான் உன் அப்பன் கருப்பன் உனக்கு இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனால் நீ பட்ட பாடுகள் ஏறாலும் நீ அனுபவித்த துன்பங்கள் ஏராளம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் எண்ணி எண்ணி என் பிள்ளை நீ கலங்கியது எல்லாமும் ஏராளம் நமக்கு இப்படியெல்லாம் நடக்குமா நம் வாழ்க்கை இப்படியெல்லாம் நமக்கு கஷ்டங்களை கொடுக்குமா நாம் யாருக்கு என்ன தவறு செய்தோம் யார் வாழ்க்கையில் என்ன துரோகத்தை செய்தோம் என்று சொல்லி நீ வருந்தலாம் ஆனால் உண்மை என்ன தெரியுமா நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யவில்லை என்றாலும் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கவில்லை என்றாலும் உன்னை தேடி வந்து உனக்கு கஷ்டத்தை கொடுக்க இவர்கள் நிச்சயமாக தயாராக இருக்கின்றார்கள் எந்த நேரத்திலும் உன்னை காயப்படுத்தவும் உன் கண்ணீரை கண்டு ரசிக்கவும் இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் வீட்டிற்குள்ளேயே சண்டைகளை உருவாக்குவதும் உன் துணைக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனைகளை உருவாக்குவதும் என்றும் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை தேடி வரக்கூடிய எல்லாவற்றிலும் இந்த கருப்பணி அன்பு உன்னை தொடரும்பொழுது பொழுது எல்லாமுமே அவர்கள் கண்டு வியக்கிறார்கள் தெய்வத்தின் துணை இருந்தால் மட்டும்தானே அவர்களால் வேறு யாராலும் தொட முடியாது தெய்வத்தின் அன்பு ஒருவருக்கு இருந்தால் மட்டும்தான் எந்த தீங்கிலும் இவர்கள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் அப்படித்தான் இந்த குழந்தை தன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றது அப்படித்தான் இந்த குழந்தை இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் தன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது இதுபோல இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி உனக்கான எல்லா அதிசயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது இந்த நேரம் இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கான எல்லாமும் சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் முன்னின்று உனக்கு எந்த ஒரு வெற்றியையும் சரியாக நடத்திவிட துணிந்துவிட்ட பிறகு நீ எதற்காகவும் கலங்கக்கூடாதல்லவா எந்த இடத்திலும் கலக்கம் கொண்டு என் பிள்ளை நீ தவிக்க கூடாதல்லவா இத்தனை நேரம் நீ இழந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் நீ இழந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷமும் உனக்கு நிச்சயமான மகிழ்வை கொடுக்க வேண்டி வந்திருக்கிறது நீ தொலைத்ததை எல்லாம் போதும் உன் வீட்டிலிருந்து கொண்டே எப்படி உன் துணை என்று நீ நம்புகிறாயோ அவர்கள் அவர்கள் வீட்டின் பிள்ளை என்று சொல்லி அவர்களின் மீது அதிகமான பாசத்தை வைத்து கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டு அவர்களின் வாழ்க்கையை அவர்கள் அளித்து கொண்டிருக்கின்றார்கள் உண்மையான பாசம் கொண்டவர்கள் தன் பிள்ளைகள் தன் துணையோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் எண்ணி இருக்க வேண்டும் ஆனால் இவர்களோ நீ உன் துணையோடு சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்பதில் முழுக்க முழுக்க கவனத்தோடு இருக்கிறார்கள் நீ உன் துணையோடு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடாது சிரித்து பேசிவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி உனக்காக நான் நடத்தக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு அத்தனையிலும் முன் முன்னிற்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அத்தனை விஷயங்களையும் கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்துவதை என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் நான் நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையில் நீ இழந்தது எல்லாமும் போதும் இனிமேல் எதற்கும் எந்த விஷயத்தையும் இழந்து விடாது இத்தனை காலம் இவர்கள் உன்னை பார்த்ததும் உன்னை பதம் பார்க்க நினைத்ததும் போதும் இனிமேலாவது நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு இனிமேல் நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதும் உனக்கான விஷயங்களில் நான் விரும்பிய நல்லது நிச்சயமாக நடந்திருக்கிறது என்றும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது எத்தனையோ முறை இந்த கருப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையின் பல தீமைகளை வேறறுத்து பல நன்மைகளை நீ கொண்டு வந்திருக்கின்றாய் உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நீ விரட்டி இருக்கின்றாய் இவர்கள் எல்லோருமே உனக்கு என்ன தர போகிறார்களோ என்று சொல்லி நீ பதறியது எல்லாம் போதும் முழுக்க முழுக்க இவர்கள் தெய்வத்தை தான் தேடி வந்திருக்கிறார்கள் உன்னை அழிக்கவும் உன்னை வாழவிடாமல் தடுக்கவும் அதற்கு மேலும் இந்த கருப்பன் நான் கை கொடுப்பேனா அவர்கள் செய்யச் சொன்ன விஷயத்தை தான் நான் செய்து விடுவேனா இந்த கருப்பனை கண்டதும் இவர்களுக்கு என்ன தெரிந்தது என்று இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா அவர்களினுடைய வாக்கை அவர்களினுடைய வாழ்க்கையை அளிக்கவும் அவர்கள் சுற்றி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் என்னவென்று மெருகேற்றவும் ஒட்டு மொத்தமாக எல்லா விஷயங்களையும் ஒருவருக்கு அடியில் கொண்டு வரும்படியும் எல்லாமும் நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய் அப்படி இருக்கும் பொழுது இனி உன்னை தேடுகின்ற விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ கலங்கி கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உன்னை இது போன்ற சூழ்நிலையில் நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை மறந்து விடாது கருப்படின் குரல் கேட்ட பிள்ளைகளுக்கு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை செய்ய ஒருபோதும் மனம் வந்து விடாது மீண்டும் இது போன்ற ஒரு தவறை செய்ய முன்னுரிமை நிச்சயமாக உனக்கு கொடுக்கப்படாது இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்பதனை நீ படித்து அல்லவா இனியாவது எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ்ந்துவிட எப்பொழுதும் தயாராக இரு வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்கள் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் உன் வீட்டிற்குள்ளேயே இருக்கும் பொழுது இவர்களை தாண்டி வருவது உனக்கு கடினம்தான் ஏனென்றால் ஒரு வார்த்தை நீ எதிர்த்து பேசிவிட்டால் என்றாலே உடனே அதற்குரிய புகார் உன் வாழ்க்கை துணைக்கு சென்று சேர்ந்துவிடும் நீ எந்த ஒரு விஷயத்தை அவர்கள் முன்னால் இன்று என்னவென்று கேட்டாலும் அது அவர்களைத்தான் போய் சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எல்லாமும் நல்லதாகவே நடக்க வேண்டும் இந்த கனவுகளும் இந்த வாழ்க்கையும் உனக்கு நீ விரும்பியது போல மாற வேண்டும் இடையில் இருக்கின்ற இவர்களின் பொல்லாத எண்ணங்களும் தீய விஷயங்களும் ஒருபோதும் உன் வாழ்க்கையை அழித்துவிடக்கூடாது கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் சொல்ல போகும் விஷயங்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை மறக்காதே கருப்பன் இருக்கும் வரை நீ கலங்க வேண்டாம் உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளை எல்லாம் நடத்துகின்ற இந்த பெண் நிச்சயமாக இந்த கருப்பனின் கரங்களுக்கு தான் பழியாக போகிறாள் இவளின் வாழ்க்கை முடியும் நேரம் சந்தோஷமாக முடிந்து விட்டால் அவள் சாந்தியடைந்து விடுவாள் ஆனால் அது போன்று நடக்காமல் சில பிரச்சனைகளையும் சோதனைகளையும் தாண்டித்தான் அது நடக்கும் என்ற நிலையை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன் இனி எப்பொழுதும் போல என் பிள்ளை கருப்பனின் அருளோடு நீ சந்தோஷமாக இரு உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த பெண் தானாகவே தன் வயது முதிர்ச்சியால் அழிந்து போகப் போகிறாள் என்பதுதான் உண்மை என் தங்கமே இந்த கருப்பணி ஆசீர்வாதங்கள் என்றைக்கு உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்